பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் பெண்கள் கல்வி உள்ளிட்ட எல்லா துறைகளிலும் முன்னேறி வரும் நிலையில் ஆண் பிள்ளைகளை பெற்றவர்கள் கவலைப்பட வேண்டிய நேரமாக உள்ளது மாணவர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் பெற்றவர்கள் அறிவுரை கூறி உறுதுணையாக இருக்க வேண்டும் அரசு மாவட்ட மாதிரி பள்ளி நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேச்சு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்துள்ள சோளம்பேட்டையில் மாவட்ட மாதிரி பள்ளி செயல்பட்டு வருகிறது இப்பள்ளியில் மாணவர்கள் அறிமுக சேர்க்கை நடைபெற்றது இதையொட்டி முதன்மை கல்வி அதிகாரி அம்பிகாபதி தலைமை வகித்தார் விழாவில் கலந்து கொண்டு பேசிய மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேசும் பொழுது இந்த மாவட்ட மாதிரி பள்ளியில் சேர்ந்துள்ள மாணவ மாணவிகளுக்கு கல்வியோடு ஆங்கில பேச்சு திறன் நீட் ஜேஇஇ விளையாட்டு போன்ற பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருகிறது பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை மதிப்பெண் குறைவு என திட்டாதீர்கள் மற்றவர்களோடு ஒப்பிட்டு பேசக்கூடாது எல்லா குழந்தைகளுக்கும் ஏதாவது ஒரு திறமை இருக்கும் என்றும் பெண் பிறந்தால் கவலைப்பட வேண்டும் என்ற நிலைமை மாறி பெண் பிறந்தால் பெற்றோர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் மாணவிக்கு தற்போது எல்லா துறையிலும் முன்னேறி வருகின்றனர் நாம் கூறக்கூடிய அறிவுரைகள் ஆண் குழந்தைகளுக்குத்தான் மாணவர்கள் கல்வி வேலைவாய்ப்பில் பெற்றோர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றார் பின் டென்த் லெவன்த்தில் கடந்த ஆண்டு அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார் மேலும் இந்த மாவட்ட மாதிரி பள்ளியில் இந்த ஆண்டுக்கான மாணவ மாணவி சேர்க்கையும் நடைபெற்றது பள்ளி தலைமை ஆசிரியர் வில்லவன் கோதை நன்றி உரையாற்றினார் நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகளும் பெற்றோர்களும் பெருமளவில் கலந்து கொண்டனர் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாதிரி பெரிய இன்ஸ்டிடியூஷன் சென்னையில இருந்து திருச்சியில் இருக்கக்கூடிய என்ஐடி அந்த மாதிரி நிறுவனங்களில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து இங்கே கொடுப்பாங்க நீட் கோச்சிங்ல கொடுக்கறதுல இருந்து எல்லாமே தேசிய அளவிலான கல்லூரி சேர்க்கைக்கான நுழையும் தேர்வு பயிற்சி ஜேஇஇ சொல்றோம் ஜாயிண்ட் இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் வந்து நம்ம பிள்ளைகளுக்கு இங்க கிடைக்கும் நம்ம அந்த அந்த ஒரு எப்படி போகணும் அந்த பய இது வந்து எப்படி எக்ஸாம் அணுகிறது நமக்கு என்ன தகுதி இருக்குது எப்படி தகுதியை வளர்த்துக்கிட்டு அதை போகலாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வழிகாட்டுதல் வந்து நமக்கு இங்கே கிடைக்கும் அந்த காலத்துலலாம் ஒன்று பெற்றா தான் வந்து பயப்படுவாங்க என்ன இப்பதான் பொண்ணு பெற்ற சந்தோஷமாக இருக்கலாம் ஏன் அப்படின்னா பெண்கள் பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் வந்து டாப்பில் இருக்காங்க பசங்க வந்து பெண் தங்கி இருக்காங்க அதனால வந்து ஆண் பிள்ளைகளை பெற்றவங்களுக்கு தான் இங்க அறிவுரை பெண் பிள்ளைகள் பெற்றவங்களுக்கு ஒரு அறிவுரையும் கிடையாது ஏன்னா எக்ஸாம்பிளாடியே போயிட்டு இருக்காங்க நீங்க உங்க பசங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலா இருந்து தேர்த்துங்க பசங்களை வந்து இப்ப தேர்த்தணும் இந்த பொண்ணுங்க வந்து முன்னாடி போயிட்டே இருக்கு இவனுக்கு வந்து ரேஸ்ல பின்தங்கிட்டே இருக்கானுங்க அதனால தயவுசெய்து வந்து பசங்களை பெற்ற பெற்றோர்கள் வந்து கொஞ்சம் பொண்ணுகளை விட கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் எப்படின்னா அவனை வந்து இன்னும் கொஞ்சம் நெறிப்படுத்தணும் நிறையா வந்து என்ன பண்றாங்கன்னா டிவி அதுக்கப்புறம் வந்து மொபைலில் போயிட்டு மூழ்கிறாங்க அதை மாத்திரம் கொஞ்சம் கவனிச்சிட்டு பசங்களை வந்து ஊக்குவிங்க ஊக்குவிச்சு நம்ம பசங்களை வந்து பொண்ணுக்கு ஈக்குவலா கொண்டு வர்றதுக்கு ட்ரை